இப்ப அஞ்சாவது பாட்டுல ஹசரத் பூசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ரசூலுல்லாவினுடைய முஅஜிசாத்துகள் சம்பந்தமான விஷயங்களை நமக்கு தெளிவுபடுத்துறாங்க. பாருங்க, எழுபத்தி ரெண்டாவது பைத்துல ஜாஅத் லி தஅவத்திஹில் அஷ்ஜாரு சாஜிதத்தன் தம்ஷி இலைஹி அலா சாக்கிம் பிலா கதமி. ஜாஅத் வந்தது, லி தஅவத்திஹி அவரினுடைய அழைப்பிற்கிணங்க வந்தது, அவர் அழைத்ததற்காக வேண்டி வந்தது. என்னது வந்தது? அல் அஷ்ஜாரு மரங்கள் வந்தது, ஒரு மரம் வந்தது. சாஜிதத்தன் சஜிதா செய்தவராக, சஜிதா செய்தபடியாக அந்த மரம் என்ன பண்ணுச்சு? ரசூலுல்லாஹ் அழைத்ததற்காக வேண்டி வந்தது. ஜாஅத் லி தஅவத்திஹில் அஷ்ஜாரு சாஜிதத்தன், ரசூலுல்லாஹ் அழைத்ததற்காக வேண்டி சஜிதா செய்த நிலையிலே அந்த மரம் என்பது வந்தது. தம்ஷி அது நடந்து வந்தது, சும்மா வரல, நடந்து வந்தது. இலைஹி அதன் மீது, அவரின் பக்கம், ரசூலுல்லாவின் பக்கம் நடந்து வந்தது. எப்படி நடந்து வந்தது? அலா சாக்கின் தன்னுடைய கெண்டைக்காலின் மீது அது நடந்து வந்தது. பிலா கதமி தன்னுடைய கால்கள் அல்லாமல், தனது பாதங்கள் அல்லாமல் கெண்டை காலின் மீது அந்த மரங்கள் என்ன பண்ணுச்சு? ரசூலுல்லாவின் பக்கம் நடந்து வந்தது. ரசூலுல்லா அழைத்ததற்காக வேண்டி சஜிதா செய்த நிலையிலே வந்த மரம் அது அவரின் பக்கம் எப்படி வந்துச்சு? கெண்டை காலின் மீது வந்தது, தன்னுடைய பாதங்களின் மீது அல்லாமல் கெண்டை கால்ல வந்ததுன்னு என்பது உவமைப்படுத்துறாங்க. அதாவது இது என்ன அப்படின்னு நமக்கு விரிவு விரிவுபடுத்துறப்ப நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க பாருங்க. ஒரு காட்டரபி, ஒரு நாட்டரபி ரசூலுல்லாஹ் இடத்துல வந்தார். வந்து கேட்டாரு, நீங்க நபி தானே, எனக்கு ஏதாவது முஅஜிசாத்துக்களை செஞ்சு காமிங்களேன் அப்படின்னு சொன்ன பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, நீ போய் என்னுடைய பெயரால் அந்த மரத்தை போய் அலைன்னு சொல்லி அனுப்புறாங்க. ஏற்கனவே நம்ம பார்த்தோம் இல்லையா, அவங்களுடைய பெயரே என்ன பண்ணிரும், எலும்புகளை எல்லாம் உயிர்ப்பிச்சிரும் சொல்லி. அந்த அளவுக்கு அவங்களுடைய பெயருக்கே அவ்வளவு சக்தி உண்டு. இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, அவங்களுடைய பெயரால் அந்த மனிதர் போய் அழைக்கிறாரு. அந்த மரங்கள் ரசூலுல்லாஹ் கூப்பிடுறாங்க வான்னு சொல்லி அழைச்ச பொழுது அந்த மரங்கள் என்ன பண்ணிச்சான், இப்படியும் அப்படியுமே அசைஞ்சு தன்னுடைய கால் வேர்களை எல்லாம் எடுத்து முளைத்து கொண்டு இப்படி கெண்டை காலின் மீது அது நடந்து வந்தது என்பதாக இமாம் அவங்க சொல்றாங்க. வந்து ரசூலுல்லாவுக்கு சஜிதா செய்த நிலையில வந்துச்சான். வந்ததுக்கு அப்புறம் அந்த மரங்கள் வந்து நின்றது. பார்த்த உடனே இவர் பிரமிச்சு போயிடுறாரு. உடனே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீ போ, உன்னோட இடத்துக்கே நீ போன்னு சொல்றாங்க. திரும்பவும் அந்த மரங்கள் என்ன பண்ணுச்சு, அப்படியே அவ அதோட இடத்துக்கே போய் நின்றுச்சு. இதை பார்த்த உடனே அந்த காட்டரபி என்ன சொல்றாரு, ரசூலுல்லாஹ் இடத்துல சொல்றாரு, நான் உங்களுக்கு சுஜூது செய்யணும், இப்படிப்பட்ட அற்புதங்களை நீங்க செய்யுங்களே, உங்களுக்கு நான் சிரம் பணிகிறேன், நான் சுஜூது செய்யறதுக்கு எனக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் இடத்துல அந்த காட்டரபி கேட்ட பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, இந்த உலகத்துல யாருக்கும் யாரும் சுஜூது செய்யக்கூடாது. சுஜூது செய்வதாக இருந்தது என்றால் ஒரு மனைவி தன்னுடைய கணவனுக்கு சுஜூது செய்வதை நான் அளித்திருப்பேனே தவிர மற்ற எதற்குமே நான் சுஜூதுக்கு அனுமதி கொடுக்க மாட்டேன் என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. இது வெவ்வேறுபட்ட ஹதீசுகள்ல பிரிச்சு பிரிச்சு அறிவிக்கிறாங்க. அடுத்து பாருங்க, கஅன்னமா சத்தரத், கஅன்னமா அது வந்தது, நிச்சயமாக அந்த மரம் வந்தது. எதை போன்று தெரியுமா இருந்தது? சத்தரத் வரைந்ததை போன்று இருந்தது. எதை? சத்துரன் லிமா கதபத், சத்துரன் எழுத்தை, லிமா கதபத் எழுதுவதற்காக வேண்டி, லிமா கதபத் அப்படின்னா எழுதுவதற்காக வேண்டி, எழுத்தை எழுதுவதற்காக வேண்டி வரையப்பட்டதை போன்று அந்த மரம் வந்தது. எதை வரைந்தாங்க, எதுல வரைஞ்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபுரூஉஹா, அந்த மரத்தினுடைய கிளைகள், அந்த மரத்தினுடைய கிளைகள் ஏதோ ஒரு எழுத்தை எழுதுவதற்காக வேண்டி வரைந்து கொண்டே வந்தது. எதை வரைஞ்சுக்கிட்டே வந்துச்சு? மிம் பதிஐல் ஹத்தி. மிம் பதிஐ அப்படின்னா நவீனமான, நூதனமான, பதிய நவீனமான நூதனமான, அல் ஹத்தி அப்படின்னா கோடுகள், நவீனமான கோடுகளை அந்த மரத்தினுடைய கிளைகள் எழுதுவதற்காக வேண்டி, எழுத்துக்களை எழுதுவதற்காக வேண்டி வரைஞ்சுக்கிட்டே வந்துச்சு. இப்போ கோடுகளை வரைஞ்சுக்கிட்டே வருது. அந்த மரம் என்ன பண்ணுது? கோடுகளை வரைஞ்சுக்கிட்டே வருது. அந்த கோடுகள் பார்த்தா எப்படி இருக்குது? ஏதோ எழுத்து எழுதுறதுக்கு உண்டான கோடுகள் எப்படி வரிசையா இருக்குமோ அதை போன்று இருக்குது. எங்க நடந்துகிட்டு வருது? ஃபில் லக்கமி, நடு வழியிலே, நடு வழியிலே அந்த மர அந்த மரங்களினுடைய அந்த கிளைகள் என்ன பண்ணுது? கோடுகள் அப்படியே படர்ந்துகிட்டே வருது. கோடுகள் அப்படியே எழுதிக்கிட்டே வர்ற மாதிரி, எழுதுறதுக்கு உண்டான கோடுகளை வரைஞ்சுக்கிட்டே வர்ற மாதிரி வருதுங்கிறாங்க. அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டதுக்கு அப்புறம் அந்த மரம் வருது. வரும்போது அதனுடைய வேர்கள் எல்லாமே அப்படியே தேய்ச்சிக்கிட்டே வருது. தன்னுடைய இறை அந்த கோழிகள் எல்லாம் நம்ம சாப்பாடு வைக்கிறப்ப ரெண்டு ரெக்கைகளையும் தொங்க போட்டுக்கிட்டு அப்படியே ஓடி வரும் இல்லையா, அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளை கூப்பிடுறாங்களே அப்படின்னு சொல்லி தன்னுடைய கிளைகளை எல்லாம் கீழே தாழ்த்தி தொங்க போட்டுக்கிட்டு அப்படி தரையில கோடு கீச்சுக்கிட்டே வருது. அப்படி ரசூலுல்லாஹ் பக்கத்துல வந்து நிக்குதுங்கிறாங்க. எழுதுறதுக்கு எப்படி கோடு வரிசை வரிசையா இருக்குமோ அதே போன்று அது வரும்போது அதனுடைய கிளைகளிலிருந்து ஏற்படக்கூடிய கோடுங்கிறது பூமியில வரிசை வரிசையாக இருந்துங்கிறாங்க. கண்ணமா சத்துரத் சத்தரத் சத்துரன் லிமா கதபத் துருஉகா, அந்த மரத்தினுடைய கிளைகள் எழுது எழுத்தை எழுதுவதற்காக வேண்டி மிம்பதியல் ஹத்தி நூதனமான கோடுகளை வரைந்ததை போன்று வந்தது. எங்கே வந்தது? ஃபில் லக்கமி, நடு வழியிலே வந்தது என்பதாக இமாம் அவங்க இந்த இடத்துல நமக்கு வர்ணனை செய்யறாங்க. ரசூலுல்லாஹ் கூப்பிட்டாங்கன்னா அந்த அளவிற்கு மரங்கள் கூட. கண்ணியத்திற்கு குறித்தானவர்களே, அதற்கு அடுத்து நமக்கு ஓமைப்படுத்துறாங்க பாருங்க. மிஸ்லல், இதெல்லாம் ரசூலுல்லாஹ்வினுடைய முஅஜிசாத்துக்கள். மிஸ்லல் கமாமதி அன்னா சார சாயிரத்தன் தகீஹி ஹர்ரவதி சில்லில் ஹஜீரி ஹமி ஹமி. பாருங்க, மிஸ்லல் கமாமதி, அந்த மரங்கள் வந்தது எப்படி இருந்தது தெரியுமா? மிஸ்லல் கமாமதி, மேகத்தை போன்று இருந்தது.
அண்ணா எங்கெல்லாம், அண்ணா அப்படின்னா எங்கெல்லாம், சார சென்றாரோ, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கெல்லாம் சென்றாரோ அங்கெல்லாம் மேகங்களாகிறது. சாயிரத்தன் அப்படின்னா ஏனைய இடங்களில், எந்த இடங்களிலெல்லாம் ரசூலுல்லாஹ் சென்றார்களோ, அண்ணா சார சாயிரத்தன் அப்படின்னா என்னென்ன இடங்களிலெல்லாம் ரசூலுல்லாஹ் சென்றார்களோ அந்த இடங்களிலெல்லாம் மேகம் வந்ததை போன்று இருந்தது. ரசூலுல்லாஹ் எங்கெல்லாம் போறாங்களோ அங்கெல்லாம் மேகம் வந்துச்சான். எதுக்காண்டி வந்துச்சு? தகீஹி, அவரை பாதுகாப்பதற்காக வேண்டி, ரசூலுல்லாவை பாதுகாப்பதற்காக வேண்டி எங்கெல்லாம் ரசூலுல்லாஹ் செல்கிறார்களோ அங்கெல்லாம் மேகம் வந்தது. ஹர்ர உஷ்ணத்தை, உஷ்ணத்திலிருந்து, வத்தீசின் வெயிலின் உஷ்ணத்திலிருந்து, வத்தீஸ் அப்படின்னா வெயில், வெயிலின் உஷ்ணத்தை உஷ்ணத்தை விட்டு அவர்களை பாதுகாப்பதற்காக. எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அலில் ஹஜீரி நடு பகலிலே, நடு பகலிலே, ஹஜீர் அப்படின்னா நடு பகலிலே, ஹமி அப்படின்னா கொதிக்க வைக்கும், நடு பகலிலே கொதிக்க வைக்கக்கூடிய வெயிலின் உஷ்ணத்தை அதிலிருந்து அவர்களை பாதுகாப்பதற்காக வேண்டி ரசூலுல்லாஹ் எங்கெல்லாம் செல்கிறார்களோ அந்த இடங்களிலெல்லாம் பகலிலே என்ன பண்ணுது, மேகம் வந்ததே, அதை போன்று அந்த மரத்துடைய அந்த மரங்களுடைய கிளைகளோடு அந்த மரம் வந்துச்சுங்கிறாங்க. மிஸ்லல் கமாமதி அன்னா சார சாயிரத்தன் தகீஹி ஹர்ரவதி சில்லில் ஹஜீரி கமி. ரசூலுல்லாஹ் எங்கெல்லாம் சென்றார்களோ அந்த இடங்களிலெல்லாம் மேகம் என்பது வந்ததை போன்று இருந்தது. அந்த மேகம் எதுக்காண்டி வந்தது? தகீஹி ஹர்ரவதீசி, வெயிலின் உஷ்ணத்திலிருந்து அவரை பாதுகாப்பதற்காக, லில் ஹஜீரி ஹமி, கொதிக்க வைக்கும் நடு பகலின் வெயிலின் உஷ்ணத்திலிருந்து அவரை பாதுகாப்பதற்காக எல்லா இடங்களிலும் ரசூலுல்லாஹ் சென்ற எல்லா இடங்களிலும் மேகம் என்பது அவருக்கு பாதுகாப்பாக வந்தது என்பதாக நமக்கு இது சொல்றாங்க. எங்கெல்லாம் ரசூலுல்லாஹ்க்கு மேகம் வந்தது அப்படின்னு சொல்லி நீங்க பாத்தீங்க அப்படின்னா சில விஷயங்கள் நமக்கு இமாம் அவர்கள் இமாம் அவர்களுடைய அந்த புர்தாவினுடைய விளக்க உரையில நமக்கு கற்றுத் தர்றாங்க. இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப அவங்களுடைய அபு தாலிப் அவங்களுடைய சிறிய தந்தை தான் என்ன பண்றாங்க, எடுத்து வளர்க்குறாங்க. அப்ப அவங்களுடைய சிறிய தந்தையோட சிரியா அப்படிங்கிற இடத்துக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்த்தகத்திற்காக செல்றாங்க, வியாபாரத்திற்காக அவங்களோட சேர்ந்து சொல்றாங்க செல் செல்றாங்க. இப்ப ரசூலுல்லாஹிற்கு பன்னெண்டு வயசு, பன்னெண்டு வயசா ரசூலுல்லாஹ் இருக்கும்போது செல்றாங்க. அந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோடு ஒரு இடத்துல போய் இருக்கிறாங்க. புகை புகைரா அப்படிங்கிற ஒரு இடத்துல போய் இருக்கிறாங்க. அந்த இடத்துல போய் இருக்கும்போது ஒருத்தர் வர்றாரு, வந்து என்ன பண்றாரு, அவங்களுக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய கூட்டங்கள் எல்லாத்துக்கும் என்ன பண்றாரு, விருந்து ஏற்பாடு பண்ணியிருக்கிறார், நீங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறாரு. அப்ப அந்த கூட்டங்கள் அழைக்கப்பட்டு அந்த விருந்துக்கு போறாங்க. அப்ப ரசூலுல்லாவுக்கு பன்னெண்டு வயசு. இப்ப ரசூலுல்லாவை பாக்குறாங்க, சின்ன பையனா இருக்கிறாரு, இவரை நம்மளுடைய பொருட்களுக்கு பாதுகாப்பானதாக வச்சுட்டு நம்ம மட்டும் போயிடலாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க, அந்த இடத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள மட்டும் வச்சுட்டு என்ன பண்றாங்க, போகிறாங்க. போறப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, அந்த இடத்துல இருந்து அந்த பொருட்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த கூட்டத்தார்கள் என்ன பண்றாங்க, அந்த இடத்துக்கு அந்த ஆசிரமத்துக்கு போறாங்க அவர் அழைச்சதுனால. அப்ப போனப்ப அந்த அவர் சொன்னாரா, அங்க நீங்க ஒருத்தரை விட்டுட்டு வந்தீங்க, எல்லாருமே வந்துட்டீங்களான்னு கேட்டாரு. இல்ல, நாங்க ஒருத்தரை மட்டும் விட்டுட்டு வந்திருக்கோம், பன்னெண்டு வயசுல உள்ள ஒரு சின்ன பையனை, அவருக்காண்டி தான் உங்க எல்லாத்துக்குமே விருந்து வச்சிருக்கிறேன், அவரை போய் முதல்ல கூட்டிட்டு வாங்கன்னு சொன்னாரு. அப்ப அவரை போய் ரசூலுல்லாவை போய் கூட்டிட்டு வர்றாங்க. அப்ப ரசூலுல்லாவை கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் ரசூலுல்லாவை பத்தி அவங்களுடைய சிறிய தந்தை அபுதாலிப் இடத்துல சொல்றாங்க, நான் கொஞ்ச காலத்திற்கு பிறகு பிற்காலத்துல இவர் மிகப்பெரிய தீர்க்கதரிசியா வருவாரு. இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி சொல்றாரு, இந்த மாதிரி ஒரு தீர்க்கதரிசியை சின்ன வயசுலயே பார்க்கக்கூடிய பாக்கியத்தை நான் பெற்றுட்டேனே அப்படின்னு சொல்லி அபுதாலிப் இடத்துல சொல்றாரு. இப்ப அபுதாலிப் வந்து சொல்றாங்க, எப்படி நீங்க அறிஞ்சுக்கிட்டீங்க அவர் தீர்க்கதரிசியா வருவாருன்னு எப்படி நீங்க சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டப்ப அப்ப அந்த அவர் சொன்னாராம், நீங்க எல்லாம் வந்தீங்க இல்லையா, வரும்போது உங்களுக்கு மேல ஒரு மேகம் வந்துகிட்டு இருந்துச்சு, அந்த மேகத்தை நான் பார்த்தேன், அப்படியே மேகம் வந்துகிட்டே இருந்துச்சு, அதை நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்படியே பார்க்க பார்க்க அந்த மேகத்தோடு நீங்க நிக்கிற நேரத்துல அந்த மேகமும் நின்றுச்சு. இந்த பையன் இருக்கிறதுனால தான் அந்த மேகமே வந்தது என்பதை நான் விளங்கி கொண்டேன். ஏன்னா எங்களுடைய வேதங்கள்ல வந்திருக்குது, இந்த மாதிரி ஒருத்தருக்கு மேகங்கள் அவருக்கு வந்து என்ன பண்ணும், வழிகாட்டும் என்பதாக வந்திருக்குது. அவர் தான் இவரு. நீங்க வேற வியாபாரத்துக்கெல்லாம் அழைச்சி செல்லாதீங்க, யகூதிகள் இவர் மேல மிக கடுமையான கோபத்துல இருக்கிறாங்க, நசராக்கள் இவரை ஆதரிச்சுக்குவாங்க என்பதாக சொல்லிட்டு நீங்க அப்படியே இவரை வந்து என்ன பண்ணிருங்க, திரும்ப மக்காவுக்கே கூட்டிட்டு போயிருங்க என்பதாக அவர் சொல்லி அனுப்பினார். அதை போன்று அவர்கள் கூட்டிட்டு போனாங்க. இது ஒரு விஷயமா சொல்றாங்க. அப்ப அவருடைய வேதத்துல ரசூலுல்லாஹ் குறித்த அந்த நேரத்துல பார கலீத் அப்படிங்கிற பெயரோடு ரசூலுல்லாவை ஒப்பிட்டு இருந்தாங்க அப்படின்னு அவர் சொன்னார். அடுத்து ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அம்மா ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க இடத்துல ரசூலுல்லாஹ் வேலைக்காண்டி போய் சேர்ந்திருந்தாங்க சின்ன வயசுல, வாலிப வயசுல. இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அவங்களுடைய வியாபாரிகளும், ஹதீஜா அம்மாவுக்கு கீழே இருக்கக்கூடிய வியாபாரிகள் எல்லாருமே ஷாம் தேசத்துல ஒரு வியாபாரத்துக்காக செல்றாங்க. அந்த இடத்துல கூடிய வியாபாரத்திற்கு சென்று திரும்ப வரும்போது அந்த எல்லா வியாபாரிகளை விட்டு தனியா ரசூலுல்லாஹ்க்கு மட்டும் மேகம் என்ன பண்ணுச்சு, நிழல் கொடுத்துக்கிட்டே வந்துச்சு. இதை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா பார்த்துட்டு வியந்து போய் அங்க இருக்கக்கூடிய வியாபாரிகள் இடத்துல கேட்டாங்களாம், அவர் தான் எங்களிலேயே சிறந்த வியாபாரி என்பதாக அந்த வியாபாரிகள் அவங்களுக்கு கொடுத்து நல்லெண்ணங்கள் சொன்னாங்க. அதனால என்ன பண்ணாங்க, ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹையே மணம் முடிச்சாங்க என்பதாக அதுல ஒரு மேகம் அவர்களுக்கு நிழல் கொடுத்துன்னு சொல்றாங்க. இன்னொரு இடத்துல மதீனாவுல மஸ்ஜிதே ஹமாமா அப்படின்னு சொல்லி ஒரு இடம், மஸ்ஜிதே ஹமாமான்னு சொல்லி ஒரு மஸ்ஜித் இருக்குது. அந்த இடத்துல ரசூலுல்லாஹ் முதல்ல தொழு வச்சாங்க. தொழு வைக்கும் போது ரசூலுல்லாவுக்கு அந்த இடத்துல மேகம் நிழல் கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. அதனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சென்றதற்கு பிறகு அந்த பள்ளிய மஸ்ஜிதே ஹமாமா, அந்த இடத்துல வருது இல்லையா, மிஸ்லல் ஹமாமா, மேகம், மேகத்தினுடைய பள்ளி, மேகப்பள்ளி அப்படின்னு என்ன பண்ணிடுறாங்க, அந்த இடத்துல பேர் வச்சாங்க என்பதாக நமக்கு விரிவுரைகள்ல நமக்கு எழுதுறாங்க. இப்ப ரசூலுல்லாஹ் எங்கெல்லாம் செல்கிறார்களோ அந்த இடங்களிலெல்லாம் அவர்களுக்கு மேகம் என்பது நிழல் கொடுத்துக்கிட்டே வந்துச்சு, ரசூலுல்லாவை ரசூலுல்லாஹ் மேல சூடு பற்ற கூடாதுன்னு சொல்லி என்பதாக இமாம் அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க.